தமிழக அரசியலில் நடிகர் விஜய் ஒரு மாயை என்று பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா விமர்சித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வன்முறையில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது என்றார். தமிழக அரசு அம்பேத்கரை வைத்து நாடகம் ஆடுவதாகவும், அம்பேத்கர் மீது மரியாதை இருந்தால் மூன்றரை வருட தமிழக அரசின் திட்டங்களில் ஒரு திட்டத்திற்காவது அம்பேத்கர் பெயரை வைத்துள்ளீர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் காவல்துறை தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது எனவும், நாட்டு நலனுக்கு எதிராக தமிழகத்தில் திமுக ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழக அரசியலில் நடிகர் விஜய் ஒரு மாயை எனவும், பாஜகவுக்கு எதிராக பேசினால்தான் தமிழகத்தில் வாக்கு விழும் என்ற மாயை உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் மக்கள் விரும்பாத திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தாது எனவும், டங்ஸ்டன் சுரங்க திட்டம் குறித்து மத்திய அரசு நல்ல அறிவிப்பை வெளியிடும் எனவும் எச் ராஜா தெரிவித்தார்.
விஜயோட அரசியல் தமிழ்நாட்டுல ஒரு பிரமை இருக்கு. என்னன்னா, பிரிவினைவாதம் அல்லது அதை ஒட்டினாப்புல தேசியவாதத்துக்கு எதிராக இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசினா தான் தமிழ்நாட்டுல மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிற ஒரு பிரமை இருக்கு. அதனால விஜய் வந்ததுலேருந்து பார்த்தா நீட்டுக்கு எதிராங்கிறாரு. தமிழ்நாட்டுல தாங்க அதிகமான மக்கள் நீட்டு எதிராங்க.